Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பட்டா வாங்குறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு. ஸோ அது தமிழக அரசு தரப்புலேருந்து இந்த புதிய திட்டத்தை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பட்டாவிற்கும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பட்டா வேணும் அல்லது பட்டா சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதிகளில் நடத்தப்படும் முகாம்களில் கலந்து கொண்டு நீங்கள் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நாமக்கல் மாவட்டத்தில் நடந்த ஸோ பட்டா சம்மந்தமான முக்கியமான நிகழ்வுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய முகாம்கள்லாம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்வன், அது போக பார்த்தீங்கன்னா உங்களை தேடி உங்கள் ஊரில், ஸோ இப்படி நிறைய பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறமாக இருக்கட்டும் நகரப்புறமாக இருக்கட்டும் எல்லா பக்கம் இதை செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாமக்கல்லில் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பல ஆண்டுகள் காத்திருப்பிற்கு கிடைத்த விடியல், பட்டா எங்கள் கையில், உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இலவச வீட்டுமனை பட்டா பெற்ற பயனாளிகள் கண்ணீர் மல்க மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இலவச வீட்டுமனை பட்டா பெற்ற ராசிபுரம் வட்டம் இந்திரா காலனி பகுதியைச் சேர்ந்த பயனாளி திருமதி மகேஸ்வரி அவர்கள் தெரிவித்தது. ஸோ நாங்கள் ராசிபுரம் இந்திரா காலனி பகுதியில் வசித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பட்டா வழங்கினார்கள். அதன் பிறகு நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் போராடி தற்பொழுதுதான் இந்த பட்டா வழங்கியுள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களின் கோரிக்கைக்கு உடனுக்குடன் தீர்வு வழங்கும் வகையில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தை செயல்படுத்தினார். இந்த திட்டத்தில் வழங்கப்பட்ட எங்கள் கோரிக்கையை ஏற்று தற்போது பட்டா வழங்கியுள்ளனர். இது எங்களின் நாற்பத்தி ஏழு வருட கனவு. எங்களது கனவை நனவாக்கி பட்டா வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா பெற்ற ராசிபுரம் வட்டம் தேங்கல்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பயனாளி திருமதி மஞ்சுளா அவர்கள், நாங்கள் குடியிருக்கும் பகுதிக்கு முப்பது வருடமாக பட்டா இல்லாமல் இருந்து வந்தோம். இதுவரை பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் எங்களுக்கு யாரும் பட்டா வழங்கவில்லை. எங்களை இப்பகுதியில் வசிக்கக்கூடாது என கூறி வந்தனர். நாங்கள் மிகவும் பயந்து வாழ்ந்து வந்தோம். ஆனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் எங்கள் பகுதிகளுக்கு அரசு அலுவலர்களை அனுப்பி குறைகளை கேட்கச் செய்தனர். அதில் நாங்கள் வசிக்கும் பகுதிக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று மனு அளித்தோம். அதன்படி இன்றைய தினம் பட்டா வழங்கி எங்களது பல நாள் கனவை நிறைவேற்றிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதியதாக வீடு கட்டுவதற்கு அரசு மானியத் தொகையினை பெற்ற பயனாளி திருமதி சுமையா பேகம் அவர்கள் தெரிவித்தது.
ஒரு சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட போது வீடு கட்ட அரசு மானியம் வேண்டி விண்ணப்பம் அளித்தோம். நான் மனு அளித்த ஒரு சில தினங்களுக்குள் அரசு மானியம் வழங்குவதாக கைபேசியில் அழைத்து தெரிவித்தனர். இதனை கேட்டவுடன் மகிழ்ச்சியில் எனது உறவினர்களை கைபேசியில் தொடர்பு கொண்டு வீடு கட்டுவதற்கான அரசு மானியம் வழங்கியுள்ளார்கள் என தெரிவித்தேன். வீடு கட்டுவதற்கு அரசு மானியம் வேண்டி விண்ணப்பம் அளித்தவுடன் வீடு கட்டுவதற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா புதியதாக வீடு கட்டுவதற்கு அரசு மானிய தொகையினை பெற்ற பயனாளி பத்ரூன் அவர்கள் தெரிவித்தது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் வீடு கட்ட அரசு மானியம் வழங்குவதாக தெரிவித்தார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ராசிபுரம் பகுதியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆய்வு மேற்கொண்ட போது எங்களுக்கு சொந்தமான வீடு கட்டுவதற்கு அரசு மானியம் வேண்டும் என விண்ணப்பம் அளித்திருந்தேன். தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு வீடு கட்டுவதற்கு அரசு மானியமாக ரூ ஒன்றரை லட்சம் வழங்கியுள்ளார். எங்களுக்கு வீடு கட்ட அரசு மானியம் வழங்கிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்களது குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்வெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நேற்று நடந்திருக்கு. இது ராசிபுரம் மாவட்டத்தில் பட்டா கொடுத்ததுக்கான ஃபங்க்ஷன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இலவச வீட்டுமனை கொடுத்ததுக்கான ஃபங்க்ஷன் இது நடத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை இருக்கா, அல்லது இலவச வீடு வேண்டி இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நீடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட கிராமத்தில் உங்களோட நகரத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களை தேடி உங்கள் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முகாம்கள்லாம் நடத்துவாங்க. அதில் நீங்கள் பங்கேற்று அதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனு கொடுத்தீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து கூடிய விரைவிலேயே வந்து சார்ட் அவுட் பண்ணி அதை சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.